குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரா குரு சாக்ஷாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் திருமதி ஜோதி, ஜோதிட ஆலோசகர், tarot card reader, reiki master, Saraswathi ஜோதிட நிலையம். நம்ம இன்னைக்கு பார்க்க போற பதிவு என்ன அப்படின்னா ராகு கேது பெயர்ச்சி. ராகு கேது பெயர்ச்சி மே 18ஆம் தேதி மாலை 4:30 மணி அளவில் ராகு பகவான் மீன ராசியிலிருந்து கும்பராசிக்கும், கேது பகவான் கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கும் பெயர்ச்சி ஆகிறாரு. இந்த ராகு கேது பெயர்ச்சி வந்து மிக முக்கியமான ஒரு பெயர்ச்சி. எல்லா கிரக பெயர்ச்சியுமே நமக்கு ஒரு வாய்ப்பு தான். நம்ம ஜனன ஜாதகத்துல ராகு பகவானும் கேது பகவானும் எந்த இடத்துல இருக்காரோ அதை வச்சு ஒரு ஜோதிடரால நீங்க என்ன பாவ புண்ணியங்கள் பண்ணியிருக்கீங்க, என்ன நோக்கத்துக்காக, இந்த பிறப்பின் நோக்கம் என்ன, இதெல்லாம் வந்து ஒரு ஜோதிடரால துல்லியமாக சொல்ல முடியும். அப்படி இருக்கும்போது இந்த ராகு கேது பெயர்ச்சி வந்து உங்களுடைய பாவ புண்ணியங்களை ஆராய்ஞ்சு நீங்க வந்து எதை கூட்டணும், என்ன புண்ணியங்களை கூட்டணும், எந்த பாவங்களை குறைக்கணும் அப்படிங்கிற விஷயத்துக்கு ஒரு மறு வாய்ப்பா நமக்கு அமையுது. இப்ப எப்படி சூரியன் ஆத்மகாரகன், சந்திரன் மனோகாரகன் அப்படின்னு சொல்ற மாதிரி சனி பகவான் வந்து கர்மகாரகன்னு சொல்றோம். நம்ம செய்யக்கூடிய ஒரு தொழில், அதன் மூலமா வரக்கூடிய வருமானம் எப்படி குரு பகவான்னு சொல்றோமோ, அதன் மூலியமா கிடைக்கக்கூடிய சுகபோகங்கள் எப்படி சுக்க பகவானோட காரகத்துவம்னு சொல்றோமோ, அதே மாதிரி விசிபிள் கர்மாஸ் எல்லாமே ஒவ்வொரு கிரகங்களுடைய காரகத்துவமா இருக்குது. பணம் அப்படிங்கிறது ஒரு விசிபிள் கர்மா, அதை வந்து குரு பகவானுக்கு காரகத்துவப்படுத்துறோம். அதே மாதிரி இன்விசிபிள் கர்மாஸ், நம்மளுடைய பாவ புண்ணியங்கள், அது வந்து அதை ஆளுமை செய்யக்கூடிய கிரகங்கள் யாரு அப்படின்னா ராகு பகவானும் கேது பகவானும் தான். அப்படி இருக்கும்போது நம்ம செய்யக்கூடிய பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ப பலன்களை வந்து ஒவ்வொரு பெயர்ச்சியின் போதும் ராகு பகவானும் கேது பகவானும் நமக்கு வழங்குவாங்க. சனி பகவானுடைய காரகத்துவம் தொழில்னாக்க அதன் மூலமா வரக்கூடிய வினை பயன், அதனுடைய காரகத்துவம் வந்து ராகு பகவானும் கேது பகவானும் தான். இந்த பாவ புண்ணியங்கள் ஜனன ஜாதகத்துல நம்ம எந்த இடத்துல ராகு பகவானும் கேது பகவானும் உட்கார்ந்து இருக்காங்களோ, எந்த பாவகத்துல இருக்காங்களோ அதை வச்சு நம்மளால கண்டிப்பா அனலைஸ் பண்ணிக்க முடியும். இப்படிப்பட்ட ராகு கேது பயிற்சி வந்து நம்ம வாழ்வியல்ல எவ்வளவு ஒரு முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படிங்கறது எல்லாருக்குமே தெரியும். இப்ப ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் இந்த ராகு கேது பெயர்ச்சி எந்த மாதிரியான பலாபலன்களை தரப்போகுது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். சிம்ம ராசி நேயர்களுக்கு ராகு பகவான் 7ஆம் இடத்திற்கு பெயர்ச்சி ஆகிறாரு. கேது பகவான் உங்களுடைய ராசிக்கான 1ஆம் இடத்திற்கே பெயர்ச்சி ஆகிறாரு. அப்போ உங்களுக்கான பலாபலன்கள் எப்படி இருக்கு அப்படின்னா, ஏழாம் இடம் அப்படிங்கிறது சமூகம், உங்களுடைய கலத்திரஸ்தானம், நண்பர்கள், பார்ட்னர்ஸ், உங்க பிஸ்னஸ் பார்ட்னர்ஸா இருக்கலாம். இந்த மாதிரியான ஒரு ஸ்தானத்துக்கு பிரவேசிக்கிறார் ராகு பகவான். அப்போ இந்த இடத்துல ராகுவை போல் கொடுப்பார் இல்லை அப்படின்னா அந்த இடத்துல உங்களுக்கு நிறைய நண்பர்கள் உருவாகுவாங்க. திடீர்னு ஒரு நியூ ஜாயிண்ட் வெஞ்சர் கிடைக்கும். நீங்க ஒரு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா ஒரு ஜாயிண்ட் வெஞ்சர் கிடைக்கும். ஒரு கூட்டு தொழில் பண்ணலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருக்கும். அதே மாதிரி நீங்க ஒரு ஆஃபீஸ்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா நம்ம டீமா இந்த வேலையை பார்க்கலாம். இல்ல ஒரு சாதாரண ஒரு ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட்டே இருக்கட்டுமே, ஒரு ஆஃபீஸ்ல இருக்கீங்க அப்படின்னா ஒரு சின்ன ஒரு ஈவெண்ட்டை நம்ம எல்லாரும் சேர்ந்து பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஒரு புதிய நண்பர்கள் கூட்டம் உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதே மாதிரி சமூகத்துல உங்களுடைய பங்களிப்பு அதிகமா இருக்கும். நீங்க ஒரு டீச்சரா இருக்கீங்கன்னா உங்க குழந்தைங்களுக்கு நிறைய சொல்லி கொடுக்கும்போது ஒரு யுனிக்கான டீச்சர், அவங்க உங்களுடைய பிரசன்ஸ் வந்து அந்த இடத்துல வந்து ரெக்கக்னைஸ் பண்ணப்படும். அவங்க சொல்லி கொடுத்ததுனால அந்த குழந்தைங்க நல்லா பண்ணாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு ரெக்கக்னிஷன் கிடைக்கும். ஒரு இல்லத்தரசியா இருக்கீங்க அப்படின்னாக்க அக்கம் பக்கத்துல உள்ள நபர்கள் உங்கள்கிட்ட இணக்கமான ஒரு சூழ்நிலைய பேச்சு அந்த மாதிரி விஷயங்கள், ஒரு சேர்ந்து ஏதாவது பண்ணலாம், ஒரு கிளப் மாதிரி ஆரம்பிக்கலாம், நம்மளே நம்மளை என்ஹான்ஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்க ஆரம்பிக்கும். அதே மாதிரி கேது பகவான் உங்களுடைய ராசிக்கே வரும்போது, ஒன்றாம் இடத்திற்கே வரும்போது என்ன பண்ணுவாரு அப்படின்னாக்கா உங்களுக்கு ஒரு ஆன்மீகம் சார்ந்த விஷயத்துல ஒரு நாட்டத்தை உண்டு பண்ணுவாரு. இப்போ ஒரு கோவில் இருக்கு, உங்க ஏரியால ஒரு 10 பெண்கள் இருக்கீங்க அப்படின்னா அந்த கோவில்ல நம்ம ஒரு திருவிளக்கு பூஜை பண்ணலாம் அப்படின்னு சேர்ந்து உங்க ஸ்ட்ரீட்ல உள்ள லேடிஸ் எல்லாரும் சேர்ந்து ஒற்றுமையா அந்த இடத்துல ஒரு ஆர்கனைஸ் பண்ணுவீங்க. ஒரு ஈவெண்ட்டை நம்ம தொடங்கி வைப்போம், இனிமே காலகாலத்துக்கு இது பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி புதிய முயற்சிகள் உங்களுக்கு ஆன்மீக ரீதியா பண்றதுக்கான தோற்றங்களை உருவாக்கும். இந்த ராகு கேது பயிற்சி வந்து கேது நம்ம ராசிக்கே வரும்போது சிம்ம ராசியா இருந்தாலும் சரி, சிம்ம லக்னமா இருந்தாலும் சரி, உங்களுக்கு வந்து ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள்ல ஒரு நாட்டம் அதிகரிக்கும். கேது ஞானக்காரகன் அப்படிங்கும்போது ஒரு மோட்சத்திற்கான பாதைய உங்களுக்கு ஒரு ஸ்டெப் ஓபன் பண்ணி வைப்பாரு. சோ ஒரு கடவுள் இறை சார்ந்த விஷயங்கள்ல உங்களுக்கு ஒரு நாட்டம் அதிகமாக ஆரம்பிக்கும். அதன்படி நீங்க வந்து ஒரு சமூகம் சார்ந்த விஷயங்கள்ல ஒரு குரூப்பா ஃபார்ம் பண்ணி நம்ம வந்து ஒரு நல்லது செய்வோம், ஒரு சின்னதா ஒரு குரூப் ஃபார்ம் பண்ணி ஒரு கோவில் கும்பாபிஷேகத்துக்கு நம்ம நிதி திரட்டி கொடுப்போம், அந்த மாதிரியான விஷயங்கள் வந்து நல்லபடியா உங்களுக்கு மூவ் ஆன் ஆகும். இந்த இடத்துல எந்த இடத்துல உங்களுக்கு தடைகள் ஒரு நெகட்டிவிட்டி வரும் அப்படின்னா, நீங்க தொழில் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்க பார்ட்னருக்கும் உங்களுக்கும் ஒரு இணக்கமற்ற சூழ்நிலை உருவாகும். ஏற்கனவே போயிட்டு இருக்கு அப்படின்னா இந்த இடத்துல வந்து எனக்கு நீங்க பிரிச்சு கொடுத்துருங்கப்பா, நாங்க தனியா பண்ணிக்கிறோம் அப்படின்னு உங்களை விட்டு விலகி போகிறதுக்கான சாத்தியக்கூறுகள் வரும். ஒரு சொசைட்டில இருக்கீங்க அப்படின்னா உங்களை விட்டு யாராவது ஒருத்தர் விலகி போகிறதுக்கான சாத்தியக்கூறுகள் வரும். என்ன கேட்டா இந்த ராகு கேது பயிற்சியில அப்படி உங்களை விட்டு ஒருத்தவங்க விலகி போறாங்க அப்படின்னா let it go, நீங்க அவங்கள அனுப்பிடுங்க. ஏன்னா ஒரு நல்ல ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு வரும். கேது பகவான் வந்து ஒரு புதிய நபர்கள், ஒரு ஞானம் சார்ந்த விஷயத்துக்கும் உங்களை கூட்டிட்டு போக போறாரு அப்படின்னு அர்த்தம். அப்ப இந்த மாதிரியான சின்ன சின்ன லௌகீகமான விஷயங்கள், ஒரு பற்று சார்ந்த விஷயங்கள்ல இருந்து நீங்க வெளிவர போறீங்க, ஒரு மோட்ச பாதையை நோக்கி போக போறீங்க அப்படின்னா ஆஸ் it is யாரெல்லாம் உங்களை விட்டு விலகி போறாங்களோ போகட்டும், உங்களுக்கு யாரெல்லாம் உண்மையா உதவி செய்வாங்களோ, உங்களுடைய நலன்லையும் உங்களுடைய வாழ்க்கை மேம்பாட்டுலையும் உதவி செய்யக்கூடிய நபர்கள் உங்களுக்கு இன்ட்ரோ ஆவாங்க. இது வரைக்கும் உங்களுக்கு நெகட்டிவிட்டி கொடுத்துக்கிட்டு இருக்கிற நபர்கள் அத்தனை பேரும் விலகி போயிடுவாங்க. இந்த ராகு கேது பயிற்சியில உங்களுக்கு 90% நற்பலன்கள் தான் கிடைக்கும். என்னம்மா இப்படி சொல்றீங்க, அஷ்டம சனி வேற நடக்குது எங்களுக்கு அப்படின்னா, சனி பகவான் ஒரு டிசிப்ளின்டா இருக்கிற யாரையுமே ஒரு நெகட்டிவிட்டியவோ ஒரு கெடுதலையோ பண்ண போறது கிடையாது. அதே மாதிரி ராகு பகவானும் வந்து ராகுவை போல் கொடுப்பார் இல்லை அப்படின்னு தான் சொல்றோம். அப்ப ராகு பகவானும் உங்களுக்கு நல்லத, சனி பகவான் கொடுக்கக்கூடிய விஷயங்களை தான் என்ஹான்ஸ் பண்ணி தரப்போறாரு. அப்படி இருக்கும்போது உங்களுக்கு கண்டிப்பா 90% நல்லதுதான் நடக்கும். குரு பயிற்சியும் உங்களுக்கு சாதகமா தான் இருக்கு. அதனால நீங்க கவனத்தை செலுத்த வேண்டிய இடம் எதுனாக்க தவறுகள் இல்லாம இருக்கணும், நீங்க டிசிப்ளின்டா இருக்கணும், கரெக்டா நடந்துக்கணும். நீங்க வந்து ஒரு பார்ட்னர்ஷிப் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா ஒரு பார்ட்னர் உங்களை விட்டு விலகி போறாங்கன்னா போகட்டும், விட்டுருங்க. இல்ல அவங்க உங்களோட கூட இருக்கணும் அப்படின்னா நீங்க அந்த இடத்துல தவறு செய்யாம இருக்கணும். 50-50ல பேசி இருக்கோம்னா 50 தான் கொடுத்துடணும் கரெக்டா. இல்ல நான் 60 எடுத்துக்கிறேன், நீ 40 எடுத்துக்க அப்படின்னா அந்த இடத்துல உங்களுக்கு ஒரு இணக்கமற்ற சூழ்நிலை உருவாகும். மற்றபடி தொழில் சார்ந்த விஷயங்களாகட்டும், வேலை சார்ந்த விஷயங்களா இருக்கட்டும், குடும்பம் சார்ந்த விஷயங்களா இருக்கட்டும், நல்ல பலன்கள் தான் கிடைக்கும். கலத்திரத்தோட கருத்து வேறுபாடுகள் இருக்கும். அதாவது ஸ்பௌஸோட, உங்கள் கணவன் அல்லது மனைவி அந்த இடத்துல, ஏன்னா ராகு பகவான் வந்து தனங்களை கொடுத்தா உறவுகளை துண்டிப்பாரு. அப்ப வந்து தனங்களை கொடுக்கும் போது தொழில் சார்ந்த விஷயங்கள்ல நல்லா இருக்கும்னு சொல்லும் போது உறவு சார்ந்த விஷயங்கள்ல ஒரு இணக்கமற்ற சூழ்நிலை உருவாகும். சோ கணவனுக்கு அதிக டைம் கொடுங்க, மனைவிக்கு அதிக டைம் கொடுங்க. அப்ப வந்து ஒரு நல்ல ஒரு ஃபேமிலி பாண்டிங்கை கிரியேட் பண்ணுங்க. இந்த இடத்துல மட்டும் கவனத்தை செலுத்துங்க, உறவு சார்ந்த விஷயங்கள்ல கவனத்தை செலுத்துங்க. மற்றபடி ஆன்மீக ரீதியா உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பிகினிங் இருக்கு, நல்ல ஓப்பனிங் இருக்கு. இது வரைக்கும் அந்த மாதிரி எல்லாம் இல்லைன்னா நீங்க ஒரு நல்ல ஒரு சேஞ்சை பார்ப்பீங்க. உங்களுக்குள்ளேயே ஒரு புதிதா பிறப்பெடுத்த மாதிரி ஒரு தோற்றம் வரும். நம்ம நல்லா போயிட்டு இருக்கோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த கேது பகவான் கண்டிப்பா கொடுப்பாரு. ஒரு நல்ல இறை அருளையும் இறை பக்தியும் கொடுக்கும்போது உங்களுக்கே ஒரு நியூ பர்த் எடுத்த மாதிரி இருக்கும். அதன் மூலமா ஒரு நல்ல பாசிட்டிவிட்டி உங்களுக்கு இன்க்ரீஸ் ஆகும். நீங்க வந்து ரொம்ப கவனம் செலுத்தணும். ஆனாக்க ஏன்னா அஷ்டம சனி இருக்கும்போது உறவு சார்ந்த விஷயமா இருக்கட்டும், அகலக்கால் வச்சு மாட்டிக்காதீங்க. அதுல கொஞ்சம் கவனத்தை செலுத்துங்க. தேவையில்லாத விஷயங்கள்ல பேராசையை தூண்டக்கூடியவர் ராகு பகவான். நீங்க ஆல்ரெடி போயிட்டு இருக்கிற இடத்துல ஒரு பேராசையை தூண்டி ஒரு தவறான செயல்கள் மூலமா எதுவும் பண்ணீங்கன்னாக்க அஷ்டம சனி உங்களுக்கு கஷ்டத்தை கொடுத்துரும். ராகு பகவானும் கொடுத்து கெடுத்துருவாரு. அதனால என்ன பண்றீங்க அப்படின்னா, அஷ்டம சனி இருக்கு, ராகு கேது பயிற்சி இருக்கும்போது டிசிப்ளின்ல கவனத்தை செலுத்துங்க. சுய கட்டுப்பாடு, சுய ஒழுக்கம், அது சார்ந்த விஷயங்கள்ல மிக மிக கவனமா இருங்க. மற்றபடி வந்து உங்களுக்கு நல்ல தனவரவு இருக்கும். புதிய முயற்சிகள் நல்லா பண்ண தோன்றும். நானே ஒரு புதுசா பிறந்திருக்கேன், எல்லாத்தையும் சாதிக்க போறேன் அப்படிங்கிற ஒரு கட்ஃபீல கண்டிப்பா இந்த ராகு கேது பயிற்சி கொடுக்கும். ஒரு 90% நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய ராகு கேது பயிற்சியை நீங்க எப்படி பயன்படுத்திக்கிறீங்க அப்படிங்கிறத பொறுத்துதான் இருக்கு. இது ஒரு பொதுவான பலன்தான். உங்களுடைய சுய ஜாதகத்துல ராகு பகவான் கேது பகவான் எங்க இருக்காரு அப்படிங்கிறத ஆராய்ஞ்சு பார்த்து எடுக்கும் போதுதான் 100% சரியான பலன்கள் கிடைக்கும். ஜோதிட ஆலோசனைக்கு ஸ்கிரீன்ல தெரியற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க.